அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேலும் ஆராதனையும் ஸ்துதி சொத்து நமஸ்காரம் உண்டாகப்படுவது.
அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் என்று பாடுவோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பரும்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பரும்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். தாயின் கருவிலே உருவாக முன்னரே அறிந்து எங்களை தேர்ந்த தெய்வமே, பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும் அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர். மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர். பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர்.
பிறரும் வாழ எங்கள் அஞ்சாறு என்று அன்னை காத்து வருகின்ற அர்ச்சனை மலரா ஆலயத்தில் வருகின்றோம்,
அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் என்று பாடுவோம்.
என்று பாடு.
உமது வார்த்தையை எங்கள் வாயில் ஊட்டினீர், உமது பாதையை எங்கள் பாதையாக்கினீர்.
உமது
உமது மாட்சியை எம்மில் விளங்க செய்கின்றீர், உமது சாட்சியாய் நாங்கள் துலங்க செய்கின்றீர்.
ஆட்சியாய்
அழித்து ஒழிக்க கவிழ்த்து வீழ்த்த திட்டம் தீட்டினீர், கட்டி எழுப்ப நட்டு வைக்க எம்மை அனுப்பினீர்.
அழித்து ஒழித்து
அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் என்று பாடுவோம்.
என்று பாடு. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 16ஆம் வாரம் புனித அல்போன்சா என்ற புனிதையை, நம் இந்திய புனிதையை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகிவிட்டதோ? இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் எரேமியாவுக்கு அருளிய வாக்கு. ஆண்டவரின் இல்ல வாயிலில் நின்று நீ அறிவிக்க வேண்டிய வாக்கு இதுவே. உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். இது ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில் என்னும் ஏமாற்று சொற்களை நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்திக் கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், மூதாதையர்க்கு எக்காலத்திற்கும் என்று கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்க செய்வேன். நீங்களோ பயனற்ற ஏமாற்று சொற்களை நம்புகிறீர்கள். களவு, கொலை, விபச்சாரம் செய்கிறீர்கள், பொய்யாணை இடுகிறீர்கள். ஆயினும் என் பெயர் விளங்கும் இந்த கோவிலுள் வந்து என் முன் நின்று கொண்டு நாங்கள் பாதுகாப்பாய் உள்ளோம் என்கிறீர்கள். அருவருப்பான இவற்றை செய்யவா இந்த பாதுகாப்பு? என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகிவிட்டதோ? ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
ஆண்டவரே, உம் உறைவிடம் துணை அருமையானது.
என் ஆன்மா ஆண்டவரின் கோயில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றனர். வேற்றிடங்களில் வாழும் 1000 நாள்களினும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரே நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு எடுத்துரைத்த வேறோர் உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர், அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே அப்பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா, உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும் போது அவற்றோடு சேர்த்து கோதுமையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளரவிடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம், முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். Let both grow together until the harvest. அறுவடை வரை இரண்டையும் வளரவிடுங்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று. ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். இறைவனுடைய செயல் திட்டம் என்பது எப்பொழுதுமே மிக மிக சிறந்ததாகத்தான் இருக்கும். மனுஷங்கள்ட்ட அப்படி இருக்காது. மாட்டிக்கிட்டியா, நல்லா வேணும் உனக்கு. பிறருடைய துர்பாக்கியத்திலே, பிறருடைய கஷ்டத்திலே இப்படித்தான் மனிதனுடைய வக்கர குணம் இருக்கும். ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டத்திலே அல்லது ஏற்ற இறக்கத்திலே மனிதனுடைய குணம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த இரக்க குணத்தில் இருக்க வேண்டும். இதயத்தால் பார்க்க, இதயத்தால் கேட்க என்று அடிக்கடி சொல்கிறேன் அல்லவா? அப்படி இருத்தல் வேண்டும். I take no pleasure in the death of wicked people. I only want them to turn from their wicked ways so they can live.
அவர்கள் தீய வழிகளிலிருந்து திரும்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமே தவிர அவர்கள் சாக வேண்டும், அழிய வேண்டும், ஒழிய வேண்டும் என்பது அல்ல. இதைத்தான் நாம் தவறுதலாக புரிந்து கொள்கிறோம். அல்லது டேக்கன் ஃபார் கிராண்டட், கடவுள் இறக்க முடிஞ்சவர், ஆகவே நான் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு கடின மனது உடையவனுக்கு சொல்லி பாருங்க, அவுட் பை சொல்லி பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உடனே இந்த நல்ல மனிதர்கள் கொஞ்சம் சோறு உருவார்கள், அவநம்பிக்கை அடைவார்கள். நான் நல்லா தான் இருக்கிறேன், கோயிலுக்கெல்லாம் போறேன், ஜெபிக்கிறேன், ஒரு தப்பு தண்டா செய்யறது கிடையாது, எனக்கு தான் சோதனை மேல சோதனை வருது, ஜானியார்னா முளச இருக்குது, அங்க பார் அவன் என்ன அட்டூழியம் செய்யறான், நல்லா தானே இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அப்ப உன்னுடைய எண்ணத்தில் என்ன இருக்குது? அவனுக்கு ஏதாவது நடக்கணும், தீமை நடக்கணும். அந்த எண்ணமே தவறு. திருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய எண்ணமும் விருப்பமும். அதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக அழிவும் சாபமும் வேதனையும் சோதனையும் வரும் என்பது திண்ணம். எருசலேம் நகரம் என்ன ஆச்சு? நல்ல உதாரணம். ஒரு பக்கம் ரோமன் எம்பரர், இன்னொரு பக்கம் கிரேக் எம்பரர். அவர்களுக்கு ஈடாக இருந்ததுதான் எருசலேம் நகரம். பெரிய நகரம் கிடையாது, ஆனால் மதிப்பிலே கடவுளுடைய ஆசீர்வாதத்திலே மிக சிறந்ததாக விளங்கியது. விண்ணகத்துக்கு ஈடாக இருக்கக்கூடியது எருசலேம் நகரம், எருசலேம் ஆலயம். எருசலேம் ஆலயம் இருக்கக்கூடிய அந்த திக்கை பார்த்து வணங்கினாலே சம்பாவனை கிடைக்கும் என்பதெல்லாம் அதற்குரிய பெருமை. எங்க போச்சு பெருமையெல்லாம்? எவ்வளவு நாளைக்கு இருந்தது? இயேசு அதற்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். உன்னிடம் வருகின்ற தீர்க்கதரிசிகளை கொன்று அழிக்கிறாயே, நீ மனம் திரும்ப மாட்டாயா? நான் உனக்கு அன்பு செய்கிறேன், என் அன்பை புறக்கணிக்கின்றாய், என் அன்பை உதாசீனப்படுத்துகிறாய். ஒரு நாள் வரும், கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிவுறுவாய். கல்லின் மேல் கல் இல்லாமல் இறை பிரசன்னத்தை உணர வைத்த கோவில் பெருமையெல்லாம் இருந்ததுதான், மகிமைக்குரியதுதான். கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிபட்டது மட்டுமல்ல, இன்றைக்கு வரைக்கும் இன்னும் கட்ட முடியல. அதை நினைச்சு பார்த்தாவே போதும், அதை உணர்ந்தாவே போதும், மனசுல எந்த ஒரு தீவினையோ இருக்காது. ஐயோ ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்ற எண்ணம்தான் ஏற்படும். People of our time have become insensitive to the lost things.
நம் காலத்து மக்கள் இறுதி காலத்தை பற்றி உணர்வின்றி உள்ளனர். கிடக்குது போ, பார்த்துக்கோ, செத்து போன யாராவது வந்து சொல்றானா என்கிட்ட, உணர்வின்றி இருக்கிறார்கள். ஆனால் நற்செய்தியிலே அதற்கும் பதில் இருக்கிறது. அபிரகாம் மடியிலே ஏழை லாசர், கீழே நரகத்திலே பணக்காரன். அந்த பணக்காரன் பிறருடைய துன்பத்திலே அவன் பங்கெடுக்கவில்லை, அவர்களை கரிசனத்தோடு பார்க்கவில்லை. கரிசனத்தோடு இருந்தால் தெய்வ தரிசனத்தை பெறலாம். அவன் கரிசனத்தோடு இல்லை, தான் உண்டு, தன் சௌபாக்கியம் உண்டு, தன்னுடைய வசதிகள் உண்டு. இந்த ஏழை லாசருக்கு அது கிடைக்கவில்லை. வாசலிலே அவன் பசியோடு படுத்து கிடந்தான். இறந்த பிறகு என்ன சம்பாவனை? லாசருக்கு மோட்சம், பணக்காரனுக்கு நரகம். கரிசனம் இல்லாததினால்தான். வேற எந்த பாவமும் செய்யல அவன். என் வாசப்படியிலே உட்காராரு, அவன் அது கூட செய்யல, இருந்தாலும் அவனுக்கு நரகம். இங்க இருக்கிறவங்க யாரையும் அனுப்ப வேணாம், அங்க அவங்களுக்கு இருக்கிறாங்க, சொல்றதுக்கு இருக்கிறார்கள், தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அப்ப சொல்லப்படுகிறது பாருங்கள், அவர்களுக்கு செவிசாய்க்காவிட்டால் யாரு போனாலும் செவிசாய்க்க மாட்டான். The unfaithful will not be satisfied with any proof. விசுவாசம் இல்லாதவனுக்கு 1008 உதாரணங்கள் கொடுத்தாலும் எடுத்துக்காட்டுகள் கொடுத்தாலும் அதை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், நம்ப மாட்டான். விசுவாசிக்கு எந்த உதாரணமும் தேவையில்லை. நான் நம்புகிறேன். நான் எந்த கேட்டகரி, எந்த பகுதியில் இருக்கிறேன்? நான் நம்புகிறவனா, அவிசுவாசியா, விடாப்பிடிவாதமாக என்னுடைய கடின மனத்தன்மையிலே இருக்கிறேனா? மக்கள் இறுதி காலத்தை பற்றி உணர்வின்றி உள்ளனர். Bloom where you are planted. எங்கே இருக்கிறோமோ அங்கே நீ எழும்பு பிரகாசி. நான் அங்கிருந்தா இப்படி செய்வேன், எனக்கும் வாய்ப்பு இருந்தா அப்படி செய்வேன், எனக்கும் காசு இருந்தா நானும் ஆஹா வானத்தை வில்லா வளைப்பேன், மணலை கயிறா திரிப்பேன், எனக்கு காசு இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் வெட்டி பேச்சு. அதே போல மனத்திலையும் நல்ல எண்ணம் இல்லை, ஆகவே உள்ளதும் எடுக்கப்படுகிறது. இப்படித்தான் நமக்கு ஆசீர்வாதங்கள் சேர்த்து வரும் அல்லது நம்மிடம் உள்ளது எடுக்கப்படும். நம்முடைய மனநிலை பொறுத்து. நட்ட இடத்தில் மலர. When the boy said aloud, I love you, the echo replied, I love you. The story of the echo is the story of good and bad in life. நான் உன்னை அன்பு செய்கிறேன், மறுபடியும் நான் உன்னை அன்பு செய்கிறேன். நான் உன்னை வெறுக்கிறேன், திட்டுறேன், நானும் உன்னை திட்டுறேன். நீ என்ன சொல்கிறாயோ அது திருப்பி வரும். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா.
உப்பும் தண்ணீரும் கலந்துதான் கடலாகிறது. இரவும் பகலும் சேர்ந்துதான் ஒரு நாளாகிறது. பயிரும் களையும் இருப்பதுதான் நிலமாகிறது. பள்ளமும் மேடும் சேர்ந்துதான் பாதையாகிறது. இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் வாழ்க்கையாகிறது. அவரவர் மனங்களையும் செயல்களையும் பொறுத்தே மகிழ்ச்சியும் அமைகிறது. ஜெபம். Lord, may your word take deep root in my heart, that I may bear good fruit for your glory. May I hunger for your righteousness, now that I may look forward to the day of judgment with joy rather than with dismay. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் என் மனதில் ஆழமாய் வேரூன்றட்டும். அதனால் நல்ல பலனை உமது மகிமைக்கே தருவேனாக. என் தீர்வை நாளை கவலையோடு அல்லாது மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளும் வகையில் உமது நீதி நேர்மையும் நன்மைத்தனத்தையும் நாடுவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
அமேன், அமேன்.
செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா. செந்தமிழில் உந்தன் புகழ் எழுதி நான் பாடிடுவேன் இறைவா. என் சிந்தனையில் நீ இருந்து வாழ எழுந்தருள்வாய் தலைவா, என்னில் எழுந்தருள்வாய் தலைவா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.